உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நான் பார்த்து கொண்டிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடை போகிறதுங்க. இன்னும் ஒரு சில நாட்களே உள்ளன. அடுத்த ஆண்டு புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு நம்ம பலன்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் காலபுருஷ தத்துவப்படி நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் மூன்றாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களுக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் பலன்களை தர இருக்கிறார். கோடீஸ்வர யோகம் கோடீஸ்வர யோகம் பெறும் இந்த ஆண்டு. இதனால் வரைக்கும் மாற்றங்கள் எதுவும் நடக்கவில்லையே, ஏதாவது இந்த வருஷமாவது நமக்கு நல்ல மாற்றங்கள் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும் ஆள் கொடுத்து வச்சுருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. பார்க்குற அனைவரும் கண்டிப்பாக தயவுசெய்து லைக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் நீங்கள் கொடுங்கள். உங்களுடைய லைக் பட்டனை தட்டி உங்களுடைய எங்களுடைய உற்சாகத்தை தூண்டுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அற்புதமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆங்கில புத்தாண்டு கிரக நிலைகளை துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு பெருமிதம் வழங்குகிறது உங்கள் யூடியூப் சேனல். வலிகளை போக்கு புதுமைகளை தரப்போகும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க இன்னும் சில நாட்களே உள்ளன. அந்த வகையில் இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ஆசைகள் கனவுகள் நிறைவேறும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த குறித்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிறைவடைய இன்னும் சில நாட்களே உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகிறது. இந்த ஆண்டிலாவது நல்லதை நடக்குமா, பிரச்சனை தீருமா, கனவுகள் நிறைவேறுமா என காத்து கொண்டிருக்கக்கூடிய நிச்சயமாக எல்லோருக்கும் இந்த ஆண்டு புதுமை செய்யும் புத்தாண்டாக, புது புதிய வசந்தம் உண்டாகும் ஆண்டாக நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா சூரியனுடைய ஆதிக்கத்தில் இந்த ஆண்டு பிறக்க இருக்குதுங்க. அப்போ நம்முடைய சேனலை பார்க்குற அனைவரும் என்ன பண்ணுறீங்க, கண்டிப்பாக லைக் பண்ணிடுங்க. சூரிய நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் புத்தாண்டு பிறக்க போகிறது. பாரபட்சம் இல்லாமல் ஒளியை தரக்கூடியவர் சூரிய பகவான் ஆவார் என்பதால் எல்லோருக்குமே நல்ல ஆண்டாக இருக்கும். முக்கியமாக கஷ்டங்கள் தீரும், சொந்த தொழில் தொடங்கக்கூடிய எண்ணிக்கை அதிகரிக்க இருக்குதுங்க. நாடெங்கும் பாதுகாப்பு உணர்வு அதிகமாக கொண்டே இருக்குதுங்க. மக்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது நல்லது. மருத்துவத்துறை அற்புதமாக வளரப்போகுதுங்க இந்த காலகட்டம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும்.
ஏற்கனவே திருக்கணித திருக்கணித படி அதாவது மீன வீட்டில் இருக்கிறார் சனி பகவான். இந்த ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சியானது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு, அதாவது ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அன்று குரு பெயர்ச்சியும் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று ராகு கேது பெயர்ச்சியும் ஆகிய இரண்டு பெயர்ச்சிகள் நடைபெறவுள்ளன. குரு இந்த வருடம் உச்சமாக உச்சமடைந்த உச்சமடைகிற கிரகம் கடகராசி ஆகும். அங்கு அங்கு கடகராசியில் உச்சம் பெற இருக்கிறார். மீண்டும் அதே குரு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி பிறகு சிம்மராசிக்கு அதிசார குரு பெயர்ச்சியாக மாற இருக்கிறார். அந்த வகையில் இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், என்னென்ன ஆசைகள், கனவுகள் நிறைவேறுமா, கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, இதை பற்றி தான் பார்த்துட்டு இருக்கோம் அந்த காலகட்டம். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, அனைவரும் எனக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் சந்திரன் இருக்கும்போது இந்த புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருப்பது நல்லதுதான். மே மாதம் வரை கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அலர்ஜி தொற்று ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. ஜென்மகுரு இருப்பதால தண்ணீர் அதிகமாக குடிப்பது நல்லது. உணவு பழக்கங்களை திடீரென மாற்றிக்கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. உங்கள் வயிற்றுக்கு ஒத்து வரும் உணவு வரை சாப்பிடுவது நல்லது. புதியதாக பழக்கத்தை மாற்றுவதை தவிர்ப்பது இந்த காலகட்டம் சிறப்பல்ல. ஜூன் மாதத்திற்கு பிறகு இருந்து வந்த குரு பகவான் நல்ல இடத்திற்கு வர இருக்கிறார். ஜூன் முதல் அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் குரு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமரப்போகிறார். அந்த காலகட்டம் உங்களுக்கு திடீர் பண வரவு, திடீர் யோஷம், கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடியதாக இருக்குது இந்த காலகட்டம். அதாவது பண வரவு, வீடு, மனை, சொத்து வாங்குவது கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குவது, சுப காரியத்தில் செய்வது யோகமாக காலமாக இருக்குதுங்க. திடீர் யோகம், திடீர் திடீர் அதிர்ஷ்டம். குடும்பத்தில் ஒரே குஷி தான், ஒரே கலகலப்பு தான். குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி நடக்க இருக்குதுங்க. அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி முதல் டிசம்பர் வரைக்கும் குரு மூணாம் வீட்டில் குரு பகவான் போவதால சகோதர வழியில் நன்மைகள் நடக்க இருக்குதுங்க இந்த ஆண்டு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தால் கூட போக போக பண வரவு செல்வாக்கை கொடுக்கும். ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி முதல் பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரை ராசிக்கு எட்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருப்பதால வண்டி வாகனங்களை ரொம்ப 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 கவனமாக தேவை இருக்கணுங்க. குடும்பத்தில் சிறு சிறு சலப்புகள், சலசலப்புகள், மன கஷ்டப்புகள், பிரிவுகள் வருவதற்கான வாய்ப்பும் இருப்பதால தேவையில்லாமல் பேசுவது, பேசி குறைத்துக் கொள்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகக்கூடிய மாதமாக இந்த ஆண்டாக வந்து பார்க்குறோம். தேவையில்லாமல் குழப்பம் வராத, கொஞ்சம் சமைதியாக இருந்தாவே போதும். சகோதர வழியில் அந்த காலகட்டத்தில் கவனம் தேவைங்க. சனி பகவானுடைய அருள் இருப்பதால் புதிய தொழில் தொடங்குவது, புதிய முதலீடுகளை செய்யும் யோகம் உண்டுதாங்க. பங்குதாரர்கள், வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்க போகிறாங்க. அந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. சிறப்பாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ஆண்டு ஏதாவது லாபம் இருக்குங்களா நஷ்டம் இருக்குமா பார்க்கும்போது வியாபாரத்தில் இந்த ஆண்டு வியாபாரம் செய்யக்கூடிய அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் கிடைக்க இருக்குதுங்க. பத்தாம் இடத்தின் சனி பகவான் இந்த ஆண்டு முழுவதும் இருப்பதால் உத்தியோகம் நன்றாக இருக்கும். வேலை சுமையால் என்ன வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்ற இருக்குதுங்க. இருப்பினும் ஜூன் மாதத்தில் இருந்த அற்புதமான யோகம் உண்டாக மாதமாக அந்த இந்த ஆண்டாக நம்ம இந்த இந்த ஆண்டு எதிர்பார்க்குறோம். வீடு கட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்குதுங்க. நண்பர்கள் வட்டம் பெருகும். உறவினர்கள் தேடி வந்து பேச போகிறாங்க. செல்வாக்கு செல்வாக்கெல்லாம் கூட இருக்குங்க. இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குதுங்க. சில தேர்தலில் நின்று பெயர் புகழ் பெற்றும் பெரும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. ஸ்ரீ நாராயண வழிபாடும் பெருமாள் வழிபாடும் உங்கள் ஏற்றத்தை தரும். பார்வை பார்வைகளுக்கு உங்கள் உதவி இருக்குங்க. பச்சரிசி தானமாக கொடுப்பது ஏற்றத்தை தரும். இது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய படிப்பு, கல்வி யோகம், வீடு, மண், மனை யோகம், வெளிநாடு தொடர்பான விஷயங்கள், திருமண விஷயங்கள், புத்திரபாக்கிய விஷயங்கள் எல்லாம் எப்படி பற்றி பார்க்க இருக்கிறோம். சனியோடைய பார்வை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தொடக்கத்தில் குரு பகவான் வீட்டில் உள்ளார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு செவ்வாய் வீட்டிற்கு வருவது செல்லுள்ளார். மருத்துவ புரட்சி மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட இருக்குதுங்க. விவசாயத்திலும் பெரிய முன்னேற்றம் காணப்படும். தங்கம் விலை உயர்வு, வெள்ளி உயர்வு அதிகமாக இருக்க போதுங்க. நிலநடுக்கம், மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள் எல்லாம் வருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இந்த குஜ அதாவது தமிழ்நாடு உலகளவில் பார்க்கும்பொழுது நம்ம குஜராத், மும்பை நகரங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு இமயமலை சுற்று வட்டார பகுதிகளில் தேசம் அதாவது சேதம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் பாதிப்பு இருக்கக்கூடியதுங்க. உலகளவில் இலங்கை மீண்டும் பெரிய பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம பார்க்குறோம். பெரிய நா அதாவது வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களுக்கு பல பகுதிகளில் மதிப்பு இருக்க போதுங்க. பெரிய நோய்கள் பரவும். புதிய தலைவர்கள் அதாவது த தலைவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தக்கூடிய மாதமாக ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். தீவிரனுடைய தாக்கம் அதிகமாக காணப்படும். நடிகர்கள், விளையாட்டுத்துறை பிரபலங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சி எட்டும் புதிய புதிய தொழில் தொடங்குபவர்கள் இந்த காலகட்டம் நல்லா இருக்குங்க. அது துறைகளுக்கு சார்ந்து திட்டமிட்டு கொள்ளவும். இந்த புத்தாண்டு மிதுன ராசிக்கு கிடைக்கக்கூடிய மிக அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டமாக எதிர்பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் எல்லாம் தீர்றதுக்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் உங்கள் அள்ளித்தர இருக்கிறார். இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் ஆண்டாக இந்த ஆண்டு பார்க்க இருக்கிறோம். கிரகனுடைய சஞ்சாரத்தை பார்க்கும்போது புத்தாண்டு ஜனவரி மாதம் ஒன்று முதல் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்று வரையிலான மிதுனராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது நிறைவேறுமா என்று பார்க்கும்போது உங்களுக்கு கிரகனுடைய சஞ்சாரம் இருக்க போகிறது. அப்போ இந்த சஞ்சாரத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பகவானின் அருளும் செவ்வாய் ராகு குரு ஆகியோருடைய ஆதிக்கத்தோடு இருக்கும் மிதுனராசி அன்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மேன்மையான பலன்களை தருகின்ற வருடமாக மலர்கிறது. இந்த ஆண்டு உங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதில் எல்லா வெற்றியும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக நம்ம இந்த ஆண்டு எதிர்பார்க்கிறோம். தொழிலில் எதிர்பார்த்த லாபம் கைக்கு வந்து சேர இருக்குதுங்க. வியாபாரத்தில் மிகுந்த உற்சாகத்தோடு உழைக்க போறீங்க. அதற்குரிய பலனையும் அடைய போறீங்க. வேலை பார்த்த சிலர் சொந்தமாக தொழில் செய்யும் நிலைக்கு வரப்போறாங்க. உயர்வுகள் அதிகமாக இருக்குதுங்க. சொந்த அதாவது சொத்து சுகம் கிடைக்கும். ஆபரண யோகம் உண்டாக இருக்குதுங்க. அதை தாண்டியும் செல்வாக்கு உயராக உயரும் ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். சனி பகவான் சஞ்சாரம் எப்படி இருக்க போகிற ஆண்டு, இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் தொழில் ஸ்தானத்திற்கு சஞ்சரிக்க இருக்கிறார். உங்களுடைய தொழில் உத தொழிலுக்கு உதவி செய்யும் நிலையில் சனி பகவான் இருக்கிறார். எதிர்பார்த்தது எதிர்பார்த்த லாபத்தை அடையும் நிலை உண்டாக இருக்குதுங்க. வருமான பெருகிய கையில் இருப்பு கூடதாக இருக்குதுங்க சனி பகவான். சனி பகவான் லாபத்தில் வர்றது கோடீஸ்வர யோகத்தை அளித்தருமாக இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்கிறோம். ராகு கேது சஞ்சாரம் எப்படி இருக்க போகிறது? இந்த ராகு கேது சஞ்சாரம் என்பது நவம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு ராகு மகரத்திற்கும் கேது கடத்திற்கு கடகத்திற்கும் செல்ல இருக்கிறார் இந்த மாதம். இப்போ ராகு பாக்கியஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். கேது விஜய் அதாவது விஜயர் விரிய ஸ்தானத்தில் இருக்கிறார். ஒரு சிறப்பான நிலை உண்டாக இருக்குது இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் எதிரிகள் மறந்து போவார்கள். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். ஆலய சுற்றுலா மேற்கொள்ள போறீங்க. அது மட்டும் ஒரு சிலருக்கு ஏற்ற இறக்கமான பலன்களை தருவதற்கான ஒரு சூழல் உருவாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். சூரியனுடைய சஞ்சாரம் வரக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன்களில் மார்ச் மாதம் பதினஞ்சு மற்றும் ஏப்ரல் பதிமூணாம் தேதிகளும், ஜூலை மாதம் பதினேழு ஆகஸ்ட் பதினேழு தேதிகளிலும், செப்டம்பர் பதினெட்டு அக்டோபர் பதினேழாம் தேதிகளிலும் சூரியனுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் உறவினர்கள் மத்தியில் ஒரு நல்ல பெயர் உண்டாக இருக்குதுங்க. எதிர்ப்புகள் இருந்த இடம் தெரியாமல் மறைய இருக்குதுங்க. சொத்து சம்பந்தப்பட்ட சூரியன் வழக்குகளை உங்களுக்கு சாதகமாக்குவார். தொழிலில் சில மாற்றங்களை கொண்டு வருவார். அரசியல்வாதிகள் நிலையில் தடுமாற்றம் உண்டாக இருக்குதுங்க. வெளி மாநிலத்துக்கு வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். எல்லா விதத்திலையும் இந்த மாதம் இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல லாபகரமான ஆண்டாகவும் லாபத்தை அள்ளித்தரவுடைய ஆண்டாகவும் நம்ம இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்த்து இருக்கோம். அது இல்லாமல் திருமணத்துக்காக காத்து இந்த காலகட்டம் திருமணம் சி வரவில்லை வர அதாவது நமக்கு ஏற்ற வரங்கள் கிடைக்கவில்லை இயங்கியவர்களும் நல்ல வரங்கள் கிடைக்கப்பட்டு வாழ்க்கை துணை மூலம் மகிழ்ச்சி காணப்படுவதற்கான இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வரக்கூடிய ஏப்ரல் மேல உங்களுக்கு நீங்கள் நினைத்தது நடக்கும் அப்படிங்கக்கூடிய மாதமாக பார்க்குறோம். அதாவது சொத்து சம்பந்தப்பட்ட சூரியன் வழக்குகளை உங்களுக்கு சாதகமாக்குவார். சொத்து பிரச்சனை தான் இந்த டைம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. தொழிலில் சில மாற்றங்களை கொண்டு வருவார். அரசியல்வாதிகள் நிலையில் நல்ல தடுமாற்றம்லாம் உண்டாக இருக்குதுங்க. வெளி மாநிலங்களுக்கு வேலை நிமித்தமாக செல்லக்கூடிய காலகட்டமாக நம்ம இந்த காலகட்டம் பார்க்குறோம். அதாவது பொது பலனை பொறுத்த இந்த ஆண்டில் உங்கள் வாழ்க்கையில் உயர்வும் சிறப்பும் உண்டாக இருக்கும். பொருளாதார நிலை வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த சின்ன சின்ன சச்சரவுகளாக மறைய இருக்குதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கிய வாங்கி மகிழ போகிற இந்த காலகட்டம். அரசியல் துறையினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிதுனராசி அன்பர்களுக்கு அரசியல்வாதிகளுக்கு போராட்டம் நிலை ஏற்பட இருக்குதுங்க. இருப்பினும் வெற்றி உண்டாக இருக்குது இந்த காலகட்டம்.
இப்போ கலைத்துறை நண்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கலைத்துறைக்கு முன்னேற்ற பாதையில் இந்த கால்தடம் பதிக்க போகிறீங்க. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்க இருக்குங்க. வியாபார ரீதியாக பலன் பார்க்கும்போது ஏற்றுமதி இறக்குமதி தொழில் லாபம் தரும் மாதமாக இந்த இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. வியாபாரத்தில் பங்குதாரர்களை சேர்த்து கொண்டு போகிறீங்க. அதுக்கெல்லாம் பலன்கள் பொறுத்தவரை பார்க்குறோம். அதை முடிஞ்சு உங்களுக்கு பரிகாரத்தை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு உங்களுக்கு புதன் பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர எல்லா பிரச்சனையும் குறைய இருக்குங்க. சிவனாலயம் சென்று நவகிரகத்துக்கு ஒன்பது விளக்கு ஏற்றி வழிபடவும் நல்லா இருக்குங்க இந்த காலகட்டம். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா என்று சொல்லி வாருங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு புதுகலமாகவும் குதூகலமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையட்டும். நேயர்களை இதுவரைக்கும் மிதுனராசி அன்பர்கள் பொறுமையாக வீடியோ பண்ணுறீங்க. அடுத்தடுத்த நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.